தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி உயர்கல்வித்துறையை மேம்படுத்த ரியாதில் யூனிவர்சிட்டி ஆஃப் ஸ்ட்ராத்க்லைட் கிளை அமைக்க அமைச்சரவை அங்கீகாரம். சவுதி அமைச்சரவை ரியாதில் பிரிட்டனின் யூனிவர்சிட்டி ஆஃப் ஸ்ட்ராத்க்லைட் கிளையை அமைக்க அங்கீகாரம் வழங்கியுள்ளது. முன்னதாக அமெரிக்காவின் யூனிவர்சிட்டி ஆஃப் நியூ ஹெவன் 2026க்குள் தலைநகரில் 3 கல்லூரிகளை திறக்க திட்டமிட்டிருந்தது. 1796ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட யூனிவர்சிட்டி ஆஃப் ஸ்ட்ராத்க்லைட் ஸ்காட்லாந்தின் கிளாஸ்கோவில் அமைந்துள்ள ஒரு உலக புகழ்பெற்ற தொழில்நுட்ப மற்றும் ஆராய்ச்சி மையமாகும். ரியாதில் இப்பல்கலைக்கழகத்தின் கிளை அமைப்பது உள்ளூர் திறமையாளர்களை வலுப்படுத்தவும் அறிவு பரிமாற்றத்தையும் சிறப்பு திறன்களை வளர்ப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. Royal Commission for Riyadh City கல்வி மற்றும் முதலீட்டு அமைச்சகங்களுடன் இணைந்து உலகத்தரம் வாய்ந்த கல்வி நிறுவனங்களை ரியாதிற்கு வரவேற்கும் முயற்சியில் உள்ளது. சவுதி கல்வி அமைச்சர் யூசுப் அல் பனியான் கூறுகையில், சவுதியின் கல்வித்துறை தற்போது சர்வதேச பல்கலைக்கழகங்களுக்கு மிகவும் ஈர்க்கக்கூடியதாக மாறியுள்ளது. 2024 முதல் இதுவரை 199 வெளிநாட்டு கல்வி முதலீட்டு உரிமங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதில் 2 உலக புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள் சவுதி அரேபியாவில் தங்கள் கிளைகளை திறக்க உள்ளன என்றும் அவர் கூறினார்.